கங்கணபதே நம ஸ்ரீ குருபியோ நம நவம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி பத்தொன்பதாம் தேதி பிற வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு நான்கு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று திதி சுக்லபக்ஷ பௌர்ணமி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் பிரதமை நட்சத்திரம் அஸ்வினி காலை ஒன்பது நாற்பது வரை அதன் பின்னர் பரணி யோகம் சித்தி காலை பதினொன்று இருபத்தி எட்டு வரை அதன் பின்னர் பாதம் கரணம் பத்திரை காலை எட்டு நாற்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பவம் மாலை ஆறு நாற்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் பாலவம் காலை நான்கு ஐம்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பது முதல் ஆறு நான்கு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை சுபமான காலம் அமிர்த காலம் காலை இரண்டு இருபத்தி இரண்டு முதல் மூன்று நாற்பத்தி ஐந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி ஒன்று முதல் ஐந்து பத்தொன்பது வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று முதல் ஆறு ஆறு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை சூரியராசி சூரியன் தூலாம் ராசியில் சந்திர ராசி முழு தினமும் மேஷம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகு காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் ஒன்று பதினெட்டு வரை யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது மணி வரை குளிகை காலை பத்து இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை புதன்கிழமை வரசூலை வடக்கு மற்றும் வடகிழக்கு பதினாறு நாளிகை பரிகாரம் பால் புதன்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குரு ஹோரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குரு ஹோரை இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செயத்தகுந்த சுபகாரியங்கள் கலைப்பயில பொது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಸಹಾಪ್ತೆ, ಸಹಸ್ ವರ್ಧಮನೆ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸೋ ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೌ ತುಲ ಶುಕ್ಲಪಕ್ಷೆ ಪೌರ್ಣಮಸ್ಯ ಶುಭದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ வாசர சௌம்ய வாசர அஸ்வினி சௌமியவாசருக்தாம் அஸ்வினிநக்சத்திரயுக்தாம் அதன் பின்னர் அபபரணி சித்திநாம யோகயுக்தாம் அதன் பின்னர் வியதிபாத பதிரநாம கரணுக்தாம் அதன் பின்னர் பவ அதன் பின்னர் बालव एवंगुन, सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्ट पाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे परिहार द्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य देवता आराध्यमाणदेवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः